ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எதற்காக உன்னுடைய குரு பகவான் இப்பொழுது உன் மீது கோபமாக வந்திருக்கின்றேன் என்று சொல்லட்டுமா? பல முறை உனக்கான நல்ல விஷயங்களையும் உனக்கான நல்ல ஆசிகளையும் உனக்கான நல்ல வாய்ப்புகளையும் தேடி வந்து தர வரும்பொழுது எல்லாம் என்னை கண்டும் காணாமல் கடந்து போகிறாயே. அப்படி உன் வாழ்வில் என்ன முக்கியமான வேலை இருக்கிறது என் செல்லமே? நான் உனக்காக எப்பொழுதும் நல்லதையே செய்து கொண்டும் நல்லதையே வந்து தந்து கொண்டு இருக்கும் பொழுது, உன்னையே சுற்றி சுற்றி வந்து உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் பொழுது நீ ஏன் கண்டதையும் நினைத்து கவலைப்பட வேண்டும்? அதனால் தான் உன்மேல் எனக்கு கோபம் வருகிறது. உனக்கான எல்லாவற்றையும் உன்னுடைய குரு பகவான் நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொன்ன பிறகும் உன் உன் மனதில் எதற்காக இவ்வளவு கலக்கமும் குழப்பமும் அடைகிறாய்? நீ இழந்தவைகளை எல்லாம் நிச்சயம் நான் மீட்டுத் தருவேன். தேவையில்லாமல் கவலைப்படாதே என் செல்லமே. அதே போல நீ இன்னொன்றையும் உணர்ந்து கொள். இதற்கு முன்பாக நீ இவ்வளவு விஷயங்களை எதற்காக இழந்தாய் என்பதை யோசித்து மீண்டும் அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கப்பார். ஒன்று இல்லாத பொழுதுதான் அதனுடைய அருமை உனக்கு தெரிகிறது. இருக்கும் பொழுது அதனுடைய அருமை புரியாமல் தானே அலட்சியப்படுத்தினாய். இப்பொழுது உன்னுடன் இருப்பவைகளின் அருமையையும் இனிமேலாவது உணர்ந்து கொள். இப்படி நீ பல விஷயங்களில் நீ செய்த தவறுதான் உன்னுடைய அப்பாவை கோபப்படுத்தி உன்னுடன் இப்பொழுது பேச வைத்துள்ளது. இப்பொழுதாவது நான் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு தவறான உன் வாழ்விலிருந்து நல்வழிக்கு மாறி வாழ பழகிக்கொள் என் செல்லமே. எந்த காரணத்தை கொண்டும் உணவின் மீது உன் கோபத்தை காட்டக்கூடாது. தேவையில்லாமல் உணவை வீணாக்காதே. உனக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையையும் நீ உணர்ந்து கொள். உன்னுடன் இருக்கக்கூடிய, உன் அருகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களின் ஒவ்வொரு உறவுகளின் அருமையையும் புரிந்து கொண்டு நடந்து கொள். நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்களையும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பத்திரமாக பார்த்துக்கொள் என் செல்லமே. உனக்கு உனக்கு ஆதியும் அந்தமுமாய் உன்னுடைய குரு பகவான் நான் தானே இருக்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு போய்விட வேண்டாம். உன்னை தூக்கிவிட எப்பாடுபட்டாவது என்னையே கதியென இருக்கும் உன்னை நான் காப்பாற்றுவேன். இப்பொழுதே உன் வாழ்க்கை சூழ்நிலை உனக்கு சரியில்லை என்றுதானே வருத்தப்படுகிறாய். இனிமேல் உன் வாழ்வில் வரக்கூடிய திருப்பங்களை பொறுத்திருந்து பார். எல்லா கஷ்டங்களும் சரியாகி எல்லா நஷ்டங்களும் முடிந்து போய் உன் எண்ணம் போலவே நான் உன் வாழ்க்கையை உயர்த்தி அமைப்பேன். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நீ மகத்தான வாழ்க்கையை மிக பெரிய அளவில் வாழப்போகிறாய். உன்னுடைய குரு பகவானின் ஆசீர்வாதமும் அன்பும் கருணை பார்வையும் எப்பொழுதும் உனக்கு துணையாய் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள். இதை நீ உணராமல் இருப்பதால் தான் உன் அப்பாவிற்கு கோபமே தவிர, இது சிறிய வருத்தம் கலந்த கோபமே தவிர எந்த காலத்திலும் உன்மேல் முழுமையாக ஆத்திரப்பட மாட்டேன் என் தங்கமே. எப்பொழுது ஒரு தாயானவள் தன் குழந்தைக்கு கூறும் பொழுது அது கேட்காமல் இருந்தால் வருத்தம் அடைகிறார்களோ, அவர்கள் கோபத்தோடு கலந்து வருத்தப்பட்டு பேசுகிறார்களோ, அப்படித்தான் இப்பொழுதும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு இவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது ஏன் அதை செயல்படுத்த மாட்டாய் என்கிறாய்? ஒரு சிறிய வருத்தம் தான் உன்மேல் எனக்கு இருக்கிறது. உன் நல்ல எண்ணங்களுக்கும் உன் நல்ல செயல்பாட்டிற்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். இனிமேல் அப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கையை நீ பெறுவாய். எந்த வேலையை செய்தாலும் மனதிற்கு பிடித்தவாறு மனமுவந்து செய். நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உனக்கு துணையாகவும் நான் இருப்பேன் என் செல்லமே. உனக்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேண்டாம். அனைத்தும் உன்னை தேடி தானாக வரக்கூடிய அளவில் உன் வாழ்க்கை பொற்காலமாக மாறப்போகிறது. கூர்மையான கத்தியை போன்ற உன் நாக்கை அளவோடு பயன்படுத்திக் கொள். நீ அவசரப்பட்டோ கோபப்பட்டோ ஆத்திரப்பட்டோ ஏதாவது ஒன்றை பேசிவிட்டால் ரத்தம் வராமலேயே ஆளை கொல்லக்கூடிய சக்தி உனது நாக்கிற்கு உண்டு என்பதை உணர்ந்து கொண்டு வார்த்தைகளை கவனமாக கையாள பழகு. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத அளவிற்கு வேதனைகளையும் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கண் திறந்து நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நான் நல்ல முடிவை கொடுப்பேன். உனது லட்சியத்தை நிச்சயம் நீ அடைந்தே தீர்வாய். உன் தன்னம்பிக்கையும் முயற்சியும் உன்னை உயர்வான நிலைக்கு கொண்டு வரப்போகிறது. உன் உன் வீட்டில் பல மங்களகரமான பல நல்ல நிகழ்வுகளும் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளும் நடக்கும்படி நான் செய்வேன். தனியாய் நீ படும் கஷ்டங்களையும் தனிமையில் நீ வடித்த கண்ணீரும் ஒரு நாளும் வீணாக போகாது என் செல்லமே. நீ படுகின்ற துயரங்களையும் உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வருத்தங்களையும் மற்றவர்கள் வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் குரு பகவான் நான் அத்தனையையும் அறிவேன். நீ கஷ்டப்பட்டதற்கான பலன் இப்பொழுது உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும்படி இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும்படி உன் வாழ்க்கையை மிக உயர்ந்த அளவில் உயர்த்தத்தான் போகிறேன். தேவையில்லாமல் மனம் சோர்ந்து போகாதே. மன உறுதியை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. இது இப்படியாகுமோ அது அப்படியாகுமோ என உன் கவலைகளாலே உன்னுடைய முன்னேற்றம் பின்தங்கிவிடுகிறது. தேவையில்லாமல் மனம் சோர்ந்து போகாதே. மன உறுதியை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. இது அப்படியாகுமோ அது இப்படியாகுமோ என உன்னுடைய அதீத கவலையாலேயே உன்னுடைய முன்னேற்றம் பின்தங்கி விடுகின்றது. எது நடந்தாலும் எல்லாம் சரியாகும். என்னுடைய குரு பகவான் எனக்கு சரி செய்வார். அத்தனையும் கடந்து போகும்.
இத்தனையும் முடிந்து போகும் என்ற உன்னுடைய சிந்தனையை மாற்றிக்கொள். எது வந்தாலும் என் துணையால் சமாளிக்கும்படி உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்வேன். உனக்கு பின்னால் நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு ஒரு நாளையும் ஒரு நொடியையும் கூட வீணாக்காமல் உன்னால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் செய்து முன்னேற்றத்திற்கான வேலையை நோக்கி போய்கொண்டே இரு. அத்தனை விஷயங்களிலும் நீ செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் உனக்கு துணையாயிருந்து வெற்றி பெற செய்வேன். நீ தனியாயிருந்து கஷ்டப்படுகிறோம் என்று நினைக்க வேண்டாம் என் தங்கமே. உனக்காக எப்பொழுது வேண்டுமானாலும் நான் ஓடி வருவேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட உன் வாழ்வில் அற்புதங்களை காணும்படி நான் செய்வேன். உன் கண்ணால் பார்க்கக்கூடிய அனைத்தையும் நம்பிவிடாதே. சில விஷயத்தில் உன் பார்வைக்கு உப்பு கூட சர்க்கரையாகத்தான் தெரியும். எதுவாக இருந்தாலும் தெளிவாக அலசி ஆராய்ந்து புரிந்து கொள். எத்தனை நாட்கள் தான் இந்த நரக வேதனை என்று வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை சந்தோஷம் நிறைந்ததாக நான் மாற்றத்தான் போகிறேன். உன் கர்ம வினையின் தீவிரத்தை நான் குறைத்து விட்டேன் என் செல்லமே. உன்னுடைய கஷ்டம் எல்லாம் முடிந்து போக போகிறது. கூடிய விரைவில் எல்லாம் முடிந்து போக போகிறது. உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். எப்பொழுதும் மற்றவர்கள் யார் என்ன நினைப்பார்களோ, ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என மற்றவர்கள் கருத்திற்கு பயந்து பயந்து உனக்குள் இருக்கும் உண்மையை சொல்ல தயங்கிக் கொண்டே இருக்காதே. நீ மனதிற்குள் என்ன நினைக்கிறாயோ அதை சரியாக பேசு. வாழ்வில் விழுந்தாலும் தோற்றாலும் நீதானே எழுந்து வாழ வேண்டும். போராட தயாராக இரு. எல்லா எல்லா சமயங்களிலும் எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்விலிருந்து விலக்கி வைத்து உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் மனமும் புத்தியும் ஒரே வழியில் இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் நீ சிறப்பாக செய்ய முடிவெடுத்து விட்டால் உன்னுடைய குரு பகவானின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கான விஷயங்களை வெற்றியே கொடுக்கும். இழந்ததை நினைத்து வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. என் அருளால் நீ இழந்த அத்தனையையும் மீண்டும் திரும்ப பெறுவாய். கவலையால் மனம் துவண்டு கண்ணீர் வடிக்காதே. அடிக்கடி நீ கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையின் தரம் உயராமல் இப்படியே இருந்துவிடும். முதலில் மன உறுதியோடு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய முடியும் என்று நம்பிக்கையை கொண்டு வா. உனக்கு துணையாய் உன் குரு பகவான் நான் இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுத்து நீ சந்தோஷமாய் வாழும்படி நான் செய்வேன். நீ விரும்பாத துன்பமே உனக்கு மீண்டும் மீண்டும் வரும்பொழுது நீ விரும்பிய இன்பம் மட்டும் உனக்கு வந்து சேராமல் இருக்கவா போகிறது? எல்லாம் இந்த குரு பகவானின் அருள் என்று நீ பரவசப்படத்தான் போகிறாய். கஷ்டம் நிறைந்த உனது வாழ்க்கையை சந்தோஷம் நிறைந்ததாய் மாற்றி அமைப்பேன். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி உனக்கான வாழ்க்கையை வாழும்படி நான் என் அருளாசையை தரப்போகிறேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.